வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. அஞ்சலி வேக வேகமாக வீட்டுக்கு வந்தோன்னா பூ தூவி வந்து வரவேற்கிறாங்க நம்ம அஞ்சலியை. மகேஷ் வந்து பேசுகிறாங்க, என்ன அஞ்சலி என் மேலே ரொம்ப தான் கோவமாக இருப்ப போல இருக்கே. ஆமாண்டா, ஏன்டா நீ இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் என்ன அஞ்சலி பண்ணேன், ஏன்னா உன் மேலே எவ்வளோ அன்பு பாசம் காட்டிக்கிட்டு இருக்கேன், அதை நீ கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற. என்னை ஏன் கோவக்காரனாவே மாற்ற? நான் உன் மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கேன்னு உன்னை விட யாருக்கும் தெரியாது. ஏன்னா நான் உன்னை அவ்வளோ தங்கத்தட்டில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குறேன். நீ ஏதாவது உன்னை கேளு, நான் அடுத்த நொடியே வாங்கி கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் என் மனசில் உனக்கு மிகப்பெரிய இடம் கொடுத்துருக்கேன். அதை நீ புரிஞ்சிக்காம எனக்கே என்னை பார்க்கறதுக்கு பிடிக்காது. நான் கோவமானா ஏன்னா என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. ஏன் அவனை வெளியில் கொண்டு வரணும்னு நீ ரொம்ப தான் ஆசைப்படுற? அதுக்குன்னு நீ இப்படியெல்லாம் பண்ணுவியா? சத்தியமாக சொல்கிறேன் அஞ்சலி, மாமாக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை. அவரோட முடிவுக்கு காரணம் நான் நினச்சேன்னா அது உன்னோட தப்பு. நம்ம குழந்தை மேலே சத்தியமாக, ஓ மேலே சத்தியமாக நான் சொல்கிறேன். ஓ மேலேயும் நம்ம குழந்தை மேலேயும் நான் எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கேன்னு உனக்கே நல்லா தெரியும். புரிஞ்சிக்க அஞ்சலி, என்னோட பேச்சில் ஏதாவது தடுமாற்றம் இருக்கா? சிவராமனுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க. இதை கேட்ட உடனே அஞ்சலி வந்து யோசிக்கிறாங்க, அப்புறம் ஏன்டா நீ என்ன குடும்பத்தை வந்து பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க? பின்ன இதையெல்லாம் சொல்லுவேன் இதையெல்லாம் சொல்லுவேன்னு சொன்னனா உன்னை என்கிட்டேருந்து பிரிச்சிருவாங்க அஞ்சலி. உன்னை என்கிட்டேருந்து யாரெல்லாம் பிரிப்பாங்களோ அப்புறம் அந்த சொந்தக்காரங்களாம் இருந்தால் தானே பிரிப்பாங்கன்னு நான் கோவப்பட்டேன்னா யோசிப்பேன், இதெல்லாம் தேவையா? நான் வேற உன்கிட்ட என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கேன் பாரு. நான் உனக்காக ஏகப்பட்ட சாப்பாடெலாம் வந்து சமைச்சு வச்சுருக்கேன். அது எல்லாம் நான் ஊட்டி விட ஊட்டி விட நீ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே கேஷுவலாக வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மகேஷ் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து நானே சாப்பிட்டுக்கிறேன். என்ன அஞ்சலி சொல்கிற? இங்கே நான் நினச்சது மட்டும்தான் நடக்கணும்னு ஆசைப்படுவேன். நான் ஊட்டி விட்றேன், நீ சரியாக சாப்பிட மாட்டேன். என் அஞ்சலிக்கு எதுவாக இருந்தாலும் நான் தான் என் கைப்பட செஞ்சால் தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு வாயை திறனோன்னே அப்படியே வந்து ஸ்பூனில் வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஏன்டா அன்பு காட்டினாலும் பாசம் காட்டினாலும் அளவுக்கு அதிகமாக தான் காட்டுற, கோவப்பட்டா அளவுக்கு அதிகமாக அதை விட கோவப்படுறியடா அப்படின்னு சொல்லும்போது, அதுதான் நான் என் பக்கத்தில் யார் எப்படி இருக்கணும் நான் தான் முடிவு பண்ணணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப சுத்தமாக அஞ்சலிக்கு பிடிக்காமையே இருக்குது. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம லட்சுமி அம்மா இப்போ அத்தை வந்து ஏஞ்சாங்கன்னா நான் என்னன்னு சொல்லுவேன்? அத்தை கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லி புரிய வைக்க முடியுமா? என் மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அத்தையோட நிலமை வேறு யாருக்குமே வரக்கூடாதுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடவுளே சீக்கிரம் அவங்கள எந்திரிக்க வச்சிருங்க. அவங்க கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லணும், அவங்க இந்த விஷயத்தை தாங்குவாங்களா இல்லையான்னு கூட தெரியலங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல.
நம்ம லட்சுமி அம்மா. ரங்கம்மா லைட்டாக வந்து கையை வந்து அசைக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். யாரோ என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க, ஆனால் என்ன ஏதுன்னு சரியாக தெரியலையே, என்னது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அஞ்சலி பக்கத்தில் வந்து உட்கார்ந்தது எல்லாம் நம்ம ரங்கம்மா வந்து ஞாபகப்படுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல சிவராமன் அம்மா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கண் முழிக்க போகிறாங்க அப்பன்னு பார்த்து யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம அஞ்சலி ஏதோ ஒன்று சொல்ல வந்தாலே அவங்களால பேச முடியல. ஆனால் அவங்க எந்திரிக்கிற மாதிரி தான் தெரியுது. எல்லாத்தையும் வந்து கண் முழிச்சு ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. அஞ்சலி வந்து பக்கத்தில் உட்காந்தா, என்ன தைரியமாக தான் எல்லாமே வளர்த்தீங்க, நிச்சயம் யாரை கண்டு பயப்படக்கூடாது, என்ன நடந்தாலும் நீயே சமாளிக்கணும், உன்னால் சமாளிக்க முடியாத பட்சத்தில் இருந்தாலும் சரி, சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் வீட்டில் வந்து சொல்லணும் நீங்கள். ஆனால் அதுபடி என்னால் எதுவுமே சொல்ல முடியல. அப்போனா மகேஷ் பற்றினதான் எல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கா. ஆனால் இந்த விஷயம் நம்ம மகேஷுக்கு தெரிஞ்சதுனால தான் இப்படியெல்லாம் அஞ்சலி வந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காளோ. அவன் யார் என்ன ஏதுன்னு என் புள்ள சிவராமன் கிட்ட கண்டிப்பாக வந்து சொல்லி தான் அவங்கிற மாதிரி ரங்கம்மா வந்து ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவராமன் வரட்டும், அவன் ஒத்த ஆளாக நின்று சமாளிச்சிருவாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம லட்சுமி அம்மா இருக்காங்களே, அந்த ரூமை விட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம ரங்கம்மா பாட்டி கையை அசைக்கிறாங்க. சரியாக வந்து கவனிக்கலை அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஒரு டம்ளர் இருக்குது, இந்த டம்ளரை தட்டி விட்டாதான் உண்டுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற டம்ளரை கஷ்டப்பட்டு அப்படியே கையை வச்சு தட்டி விடுறாங்க. என்னது அத்தை ரூமில் ஏதோ ஒன்று சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு, கதவு வேற திறந்துருக்கு, என்ன ஏதுன்னு பார்க்க போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேற லெவலில் மாதம் வந்து கொண்டு போனாங்க. நம்ம லட்சுமி அம்மா வந்து போய் பார்த்த உடனே ஏஞ்சிட்டாங்க அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே சந்தோஷம் தாங்கலை, நீங்கள் ஏஞ்சிட்டிங்கன்னு என்னால் நம்ப முடியல, எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, ஆனால் ஒரு வகையில் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அத்தை நீங்கள் தூங்கிட்டு இருந்தப்ப என்ன ஏதோ வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக இந்த விஷயத்தை இப்போ சொல்லக்கூடாது, ஏன்னா இப்போ தான் அவங்க ஏஞ்சிருக்காங்க. இந்த விஷயத்த சொன்னால் டக்குன்னு திருப்பி அவங்க பழைய நிலைமைக்கு போயிட்டா என்ன பண்ணுறது, என்னம்மா ஏதோ ஒன்று சொல்ல வந்தியேங்கிற மாதிரி ஜாட மாதிரியே வந்து பேசுகிறாங்க நம்ம ரங்கம்மா பாட்டி. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லத்த, அவர் எங்கேயோ வெளியில் போயிருக்காரு, நம்ம வேணா அப்படி போய் சொல்லிடலாம், ஆனால் சிவராமன் ஃபோட்டோவை பார்த்தா சங்கடப்படுவார், இருங்க அத்தை முதல்ல உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி கதவு திறந்துருந்த கதவை வந்து சாத்துறாங்க வேணும்னு. ஏன்னா அதுக்கு எதிர்த்தாப்புல தான் அவங்க ஹஸ்பண்டோட ஃபோட்டோ வந்து இருக்கிறதுனால டக்குன்னு அந்த ஃபோட்டோவை கொஞ்சம் நவுத்தி வச்சிடுறாங்க. அப்பாடா அத்தை எதுவும் பார்க்கல, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறப்ப வெற்றிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. மாப்பிள்ள நம்ம பாட்டி வந்து ஏஞ்சிட்டாங்க மாப்பிள்ள, நீங்கள் ஒரு 8 வீட்டுக்கு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னோன்னே துளசி மேடமை கூட்டிகிட்டு நான் இப்பயே வந்துடுறேன்னு சொல்லி வெற்றி வந்து சொல்கிறாங்க.
ஏன் உங்கள் அம்மா தான் ஃபோன் பண்ணாங்க, என்ன ஆச்சு? பாட்டி வந்து ஏஞ்சிட்டாங்களா, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, ஏஞ்சது நல்ல விஷயமா இருந்தாலும் ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு வெற்றி வந்து சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு? பாட்டியோட நிலைமை என்னன்னு நீங்கள் மறந்துட்டீங்களா? இப்போ உங்கள் அப்பா எங்கன்னு கேட்டாருன்னா என்னத்தை சொல்ல முடியும்? ஆமாம்ல, நான் இதை பற்றி யோசிக்கவே இல்லையே. அம்மா எதுவும் பாட்டிக்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்ல வேணாம் தான் நான் அத்தைக்கிட்ட வந்து சொல்லிட்டேன். பரவாயில்லைங்க, நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது சரி வாங்க சீக்கிரம் போகலான்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம அஞ்சலிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இருங்க ஃபோன் வருது அம்மா கிட்டேருந்து. பேசு அஞ்சலி பேசு, நான் இதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நீ சொல்ல வேண்டியதை எந்த அளவுக்கு சொல்கிறையோ அந்த அளவுக்கு நான் அன்பாக பாசமாக உன்கிட்ட பேசுவேன்னொன்னே டக்குன்னு இவ்வளோ நேரம் பயத்திலே இருந்த அஞ்சலி ரங்கம்மா பாட்டி கண்முழிச்சிட்டாங்கன்னு சொன்னோன்னே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னது இவ மாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கா, என்னடா நடக்குது நம்மளை சுற்றி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நீங்களும் கேளுங்க, அம்மா மாப்பிள்ளை தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கார், அவர்கிட்ட நீங்களே இன்னொரு வாட்டி சொல்லுங்கள், நான் லவுட் ஸ்பீக்கர் போடுறேன்னு சொன்னோன்னே, இப்போ கேளு உன்னோட ஆட்டம்லாம் இனிமேட்டு என்ன ஆக போகுதுன்னு நீயே பொறுத்திருந்து பாருன்னொன்னே, என்ன அஞ்சலி பேச்செல்லாம் வேற மாதிரி இருக்குது, அம்மா பேசுவாங்கன்னொன்னே ரங்கம்மா பாட்டி ஏஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு மகேஷுக்கு வந்து இவ்வளோ நேரம் சிரிச்ச முகமாக இருந்த மகேஷ் வந்து அப்படியே சோகமாயிடுறாங்க. அப்படியே நம்ம அஞ்சலி அதுக்கு ஆப்போசிட்டாக ஜம்முன்னு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு பின்னாடி சாஞ்சிக்கிட்டு உட்காடுறாங்க. என் பாட்டியை பற்றி உனக்கு தெரியாதுல்ல, இனிமேட்டு நீ தெரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. டக்குன்னு நாங்கள் வந்துடுறோமா அப்படின்னு சொல்லும்போது, வா மகேஷ் நம்ம இங்கேருந்து போகலாமா, என் பாட்டியை பார்த்தா தான் நல்லாயிருக்கும். வேணா அஞ்சலி, நீ இப்படி நடந்துக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, வாப்பா இவ்வளோ நேரம் நான் இப்படியெல்லாம் உட்காந்துக்கிட்டு இருந்தேன் சோகமாக, அது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, நீ சிரிச்சுக்கிட்டு தானே இருந்த, இப்போ நீ சோகமாக இருக்க நான் சிரிக்கிறேன், வாழ்க்கை ஒரு வட்டம் தான் சரியா, எது வேணான்னு எப்போ வேணான்னு மாறும், ஓவராக ஆடக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கார் எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெற்றியும் துளசியும் இந்த பக்கம் வந்து பைக்கில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. பாட்டி நல்லா இருக்கீங்களாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சீக்கிரம் எந்திரிக்கணும்னு நான் சாமிக்கிட்டெல்லாம் வந்து வேண்டிக்கிட்டு இருந்தேன். அடுத்தது என்ன மாதிரி கொண்டு போவாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.